Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பீர்க்கங்காய் வித்து அருமையான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரு பீர்க்கங்காய் எடுத்துருக்கிறேன். எப்போவுமே பீர்க்கங்காய் வாங்கும்போது ஸ்ட்ரைட்டாக உள்ளது பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லா நல்லா இருக்கும். இது வந்து கட் பண்ணும்போது நிறைய விதையெல்லாம் இருந்தால் அதை மாற்றிடலாம். இல்லை நல்லா பிஞ்சாக இருந்ததுன்னா நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இதோட தோலெல்லாம் நம்ம ஒரு பீலர் வச்சோ கத்தி வச்சோ ஏதாவது உங்கள் வசதிப்படி மாற்றிடலாம். இதோட தோல் கூட நல்ல வைட்டமின் உள்ளது. இதை வச்சும் நாம் ரெசிபிஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து நாம் அது பண்ணலை. இப்போ வந்து இது அந்த பீர்க்கங்காய் மட்டும்தான் எடுக்கிறோம். அதோட தோல் இப்போ நம்ம எடுக்கலை. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து அதை கட் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே அது தோலெலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோல் எடுத்தால் போதும். கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னு கிடையாது, இந்த மாதிரி எடுத்தால் போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணணும். நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி விதையெல்லாம் இல்லைன்னா இதை அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். பொடி பொடியாக கட் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சீக்கிரமாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம், வெந்து கிடச்சிரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். பீர்க்கங்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இல்லை நிறைய ரெசிபீஸும் பண்ணலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து வேகிறதுக்கெல்லாம் நிறைய டைம் எல்லாம் ஆகாது. எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது கூட நாம் ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்க்குறோம். பத்து சின்ன வெங்காயத்தை அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்க்குறோம். சின்ன வெங்காயம் போடும்போது தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் கப்பு துருவின தேங்காய் அதையும் சேர்க்குறோம். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணியிருக்க மாட்டீங்க, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்குறேன். திருப்பி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
உப்பு, அந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இனி இதில் வந்து நாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதுவே போதுமானது. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான வேலை, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது வந்து இப்படி வச்சுருக்கலாம், மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் உளுத்த பருப்பு அதையும் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பருப்பு வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். வந்தது நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பீர்க்கங்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கோங்க. பத்து நிமிடம் கூட தேவையில்லை நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கு, சீக்கிரமாக பண்ணிடலாம். சீக்கிரமாக கட் பண்ணுறவங்கன்னா இனி அதை விடையும் சீக்கிரமாக கட் பண்ணி டைம் தேவையில்லை. ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம கிளறிட்டோம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். நம்ம தண்ணியெல்லாம் இதில் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா பீர்க்கங்காயில் நிறைய நீர்ச்சத்து இருக்குது. ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் வந்து நாம் இனி இதை திறந்து வச்சு கொஞ்சம் வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் திறந்து வச்சு நல்லா வேக வைங்க. பீர்க்கங்காய் வந்து நல்லா வேகணும், அவ்வளோதான். ஆனால் இந்த ரெசிபி வந்து நல்லா ட்ரையாக தான் இருக்கும். சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட்லாம். சப்பாத்தி கூட கூட சாப்பிட்லாம், தோசை இதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். தனியாக சாப்பிட கூட அருமையாக இருக்கும். சால்ட்டு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாகிடக்கூடாது. இப்போ நம் நல்லா கிளறிட்டு நல்லா ட்ரை ஆக்கி நம்ம எடுக்கணும்.
தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போய் அந்த தேங்காய் நல்லா வெந்து கிடைக்கணும். அதுதான் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் போட்டோடனே நம்ம மாற்றிட்டோன்னா அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். இல்லைன்னா நம்ம காலையிலே அதை வந்து பண்ணிவிட்டு சாயந்தரம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படி இருக்கும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது. இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். நம்ம அருமையான பீர்க்கங்காய் ரெசிபி கட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி ரேராக தான் பண்ணுறது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெயெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணிடவும் செய்யலாம். ஓகே, சப்பாத்திக்கெல்லாம் கூட நான் சொன்ன மாதிரி அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. Thank you.